அது ஒரு சின்ன கிராமம். அங்க ஒரு திருடன் இருந்தான். அவன் பேரு ரங்கா. அவன் எப்ப பார்த்தாலும் திருட்டுத்தனத்துக்கு போகுவானே தவிர அவனுக்கு புத்தியே இல்ல. அதனாலேயே அவன் எங்க திருடு நடந்தாலும் மாட்டிக்குவான். அவனை எல்லாரும் புத்தி இல்லாத திருடன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னவோ தெரியல, நான் எங்க திருட போனாலும் மாட்டிக்கிறேன். அதனாலயே எல்லாரும் எனக்கு புத்தி இல்லைன்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இனிமே என்ன ஆனாலும் எங்கேயுமே நான் மாட்டிக்க கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே தெருவுல முன்னாடி போய்கிட்டு இருந்தான். அங்க சோமையா ராமலம்மா அப்படின்னு தம்பதிங்க குசு குசுன்னு பேசுறத பார்த்தான். அட என்ன இவங்க குசு குசுன்னு பேசுறாங்க, அப்போ கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். செவுத்து பக்கத்துல நின்னுக்கிட்டு என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிறேன். அப்படி ரங்கா செவுத்துக்கிட்ட வந்து புருஷன் பொண்டாட்டி என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்தான். ஏங்க, இது எங்க அம்மா வீட்டுல போட்ட பழைய வளையலு. இந்த பழைய வளையல இந்த பழைய பீருவாக்குள்ள வச்சா யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்னங்க பண்றது? ரூமுக்குள்ள இருக்கிற கண்ணாடி பீருவால வச்சிடலாமா? அட என்னடி நீ அப்படி சொல்ற, நம்ம வீட்டுல எங்க திருடங்க இருக்காங்க? சரி, உன் வளையல திருடுறதுக்கு யாரு வர போறா? இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசுறத ரங்கா அங்கே நின்னுகிட்டு கேட்டுக்கிட்டான். ஓஹோ, அப்படியா அப்படியா யோசிக்கிறீங்க? இன்னைக்கு கண்டிப்பா உங்க வீட்டுக்கு திருடன் வருவான். அந்த திருடன் வேற யாரோ இல்ல, அந்த திருடனே நான் தான். இப்படி இருட்டாயிடுச்சு. ரங்கா திருட்டுத்தனம் செய்யறதுக்காக ராமலம்மா வீட்டாண்ட வந்தான். வந்தவன் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கம் பார்த்தான். அங்க யாருமே இருக்கல. யாருமே இல்லாதத பார்த்து, அப்பா இங்க யாருமே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முன்னாடி போலான்னு போனான். ஆனா அங்க ஒரு நாயி அவனை பார்த்து குலைச்சுக்கிட்டு இருந்தது. அட இந்த நாயி என்ன என்ன பண்ண போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு முன்னாடி போகும்போது அந்த நாய் கத்துனதை பார்த்து பயந்து ஓடி வந்தான். திரும்பி வீட்டுக்கு ஓடி வந்த அவன், அட இந்த நாய் என்ன திருட போன என்ன கொலைச்சி காட்டி கொடுத்துருச்சே. ராமையா அந்த நாய்க்கு என்ன போட்டானோ என்னவோ, அது என்ன பார்த்த உடனே கடிக்க வருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திருட போன ரங்கா திருட முடியாம அன்னைக்கு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தான். சரி இன்னைக்கும் போய் பார்க்கலான்னு மறுவதுனால மறுபடியும் ராமலம்மா வீட்டுக்கு வந்தான். அந்த நேரம் பார்த்து ராமலம்மா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட மறுபடியும் வளையல பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. மா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் மறுபடியும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன பேசுறாங்கன்னு முதல்ல காது கொடுத்து கேக்குறேன் அப்படின்னு அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேக்குறதுக்காக மறுபடியும் செவுத்துக்கிட்ட வந்தான். எங்க அந்த வளையல இருக்கிற பெட்டிய என் ரூம்ல வச்சா எனக்கு சமாதானமே இல்லைங்க. நம்ம பொண்ணு இருக்கிற ரூமு எப்பவுமே பூட்டியே இருக்கும்ல, அந்த ரூம்ல வச்சா அவ பாத்துக்குவா. ஆமா ஆமா, நீ சொல்றது கூட சரிதான். சாவித்திரியும் வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டா, அதனால அந்த பெட்டியும் வெளியே யாருமே தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஆ எனக்கு இது போதும்.
அப்படின்னு எப்படியாவது இன்னைக்கு நைட்டு திருடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு நைட் ஆச்சு. அவங்க வீட்டாண்ட திருடலாம் அப்படின்னு வீட்டுக்கிட்ட வந்தான். அட, இது ரொம்ப பழைய வீடு, எப்படியாவது கதவை திறந்துடுறேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதவை திறக்கும் போது உள்ள இருந்த சாவித்திரி விளக்கு எடுத்துட்டு வந்து மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான். அட, யார் இது? யாரோ கதவை திறக்கிற மாதிரி இருக்கு. இப்படி யார் அதுன்னு சத்தம் போட்டு கேட்ட உடனே அந்த சத்தத்தை கேட்டு, அம்மா சாவித்திரி, என்னம்மா ஆச்சு? அப்பா, யாருன்னு தெரியல, யாரோ கதவு கிட்ட நிக்கிற மாதிரி இருக்கு. அப்படியா, அது யாருன்னு பாக்கலாம் வா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி பொண்ணு எல்லாருமே சேர்ந்து லாந்தர் விளக்க கொண்டு வந்து வெளியே வந்து பார்த்தா, அட இவனா, இவன்தான் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற திருடன். எல்லாரும் என்ன திருடன் திருடன் தான் சொல்றீங்க, ஆனா நான் எதையுமே திருடுறதில்ல, அதுக்கு முன்னாடியே என்ன நீங்க புடிச்சிடுறீங்க அப்படின்னு அவன் அவங்கள பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவன் பேசுறத பார்த்து கவலைப்பட்டு சரி போனா போகுதுன்னு அவனை விட்டுட்டாங்க. அவனோட திருட்டுத்தனத்தை பத்தி தெரிஞ்ச ஊரு ஜனங்கள்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திருடுறதுக்கு ஒரு வீட்டுக்கு போனா பத்தே நிமிஷத்துல மாட்டிக்கிறதுனால இவன் புத்தி இல்லாத திருடன் அப்படின்னு ஊரு ஜனங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ரங்காவுக்கு அந்த வார்த்தையை கேட்டும் புத்தி வரல. உடனே அவன், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் என்ன புத்தி இல்லாத திருடன்னு சொல்றாங்க. இந்த ஊருக்குள்ள யாரு பணக்கார வீடா இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு போய் இன்னைக்கே திருடி எனக்கும் புத்தி இருக்குன்னு நான் காட்டிக்கணும். எப்படியாவது இதே ஊருக்குள்ள ஒரு பெரிய திருட்டுத்தனம் பண்ணி நான் பணத்தை சம்பாதிச்சு வாழ்க்கையில செட்டில் ஆயிடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த ஊர்ல இருக்கிற கனக்கையா அப்படிங்கிற ஒருத்தர் வீட்டை பார்த்து அவங்க வீட்டுல நிறைய நகை நட்டு பணம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அங்க வந்தான். உனக்கு தெரியுமா, நம்ம ராமாராவ் ரொம்ப கடன் தொல்லையில இருக்கானா, அதனால கடன் குடுக்கறதுக்காக வயல வித்து அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்திருக்கான். அப்படியா, எவ்வளவுங்க பணம்? சுமாரு பத்தாயிரம். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு நம்மளோட அரிசி மூட்டைக்குள்ள வச்சிருக்கேன், அது பத்திரமா அங்கே இருக்கட்டும், அங்க வச்சாதான் அது பத்திரமா இருக்கும். ஆமாங்க, இப்ப எல்லாமே நம்ம ஊருக்குள்ள திருடன் வந்திருக்கானா, எங்க வச்சாலும் எல்லாத்தையும் அள்ளிட்டு போறாங்களாம். அந்த விஷயத்த கேட்ட உடனே ரங்கா தனக்குள்ள தானே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு நின்னா. என்னது பத்தாயிரமா? இவ்வளோ விஷயம் தெரிஞ்சதே அதுவே சந்தோஷம். இந்த தடவை எப்படியாவது அதெல்லாம் நான் திருடியே ஆகணும். எப்படி அவங்க வீட்டுக்குள்ள போய் திருடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள வீட்டுல இருந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டாங்க. இந்த தடவை எப்படியாவது திருடியே ஆகணும்னு யோசிச்ச ரங்கா மெதுவா கனக்கையா வீட்டு முன்னாடி வந்து நின்னா. இடமே சத்தம் இல்லாம இருந்தது. அட, இந்த வீடை பார்த்தா ரொம்ப பழைய வீடு மாதிரி இருக்கு. இந்த வீட்டுக்கு ஒரு செவுத்துக்கு ஒரு ஓட்டை போட்டு உள்ள போனோம். கதவை திறந்து போனா மாட்டிக்குவேன். செவுத்துல இருந்து ஒரு சின்னதா ஓட்டை போட்டு மெதுவா வீட்டுக்குள்ள இறங்குனா மட்டும்தான் திருட முடியும் அப்படின்னு செவுத்துக்கு ஓட்டை போட ஆரம்பிச்சான். இப்படி வீட்டு செவுருல இருந்து ஒரு ரெண்டு இட்டிகை எடுத்து தலைய உள்ள விட்டு பார்த்தான்.
அட, தலை மட்டும்தான் உள்ள போகுது, ஒண்ணுமே எடுக்க முடியலையே. சரி, இன்னும் கொஞ்சம் ரெண்டு இட்டிகையை எடுத்துடுறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் இட்டிகைய எடுக்க ஆரம்பிச்சான். அந்த சத்தத்துக்கு கனக்கையாவும் பொண்டாட்டியும் யாரோ திருடங்க வந்திருக்கிற மாதிரி இருக்கு, என்னவோ அந்த பக்கம் ரொம்ப சத்தம் கேக்குது, சரி இரு, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம் அப்படின்னு கையில லாந்தர் விளக்க புடிச்சுக்கிட்டு மெதுவா அங்க வந்து பார்த்தான். ஆனா ரங்கா அவனோட வேலையிலேயே இருந்துட்டான். இதுதான் கடைசி முயற்சி, எப்படியாவது பணத்தை இங்கிருந்து எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு எல்லா பக்கமும் பார்த்தான். யாரோ வீட்டுக்குள்ள மெதுவா வந்துகிட்டு இருக்காங்க. வரட்டும் வரட்டும், அது யாருன்னு பாத்துடுறேன். வேகம் வேகம், சீக்கிரமாவே எனக்கு இப்ப பணம் கிடைச்சிரும் அப்படின்னு மெதுவா வீட்டுக்குள்ள இறங்கிக்கிட்டு இருந்தான். பின்னாடியே நின்னுக்கிட்டு இருந்த கனக்கையா மெதுவா உள்ள வர காலை புடிச்சிட்டான். வாங்க வாங்க, திருடன் வீட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு கனக்கையா சொன்ன உடனே, ஐயோ இந்த தடவையே நான் மாட்டிக்கிட்டேனா அப்படி செவுரு வழியா மெதுவா காலை உள்ள விட்டவன் மாட்டிக்கிட்டமேனு கவலைப்பட்டா உள்ள இருந்து கனக்கையா ரங்காவோட காலை புடிச்சிட்டான். உடனே ரங்கா வலிய தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சான். ஐயோ விட்டுருங்க, காலு வலிக்குது, இதுக்கப்புறம் இங்க வரமாட்டேன், என்ன விட்டுருங்க. உன்னை விடவே மாட்டேன் இரு, எல்லாரும் வாங்க, திருட மாட்டிக்கிட்டான் வாங்க அப்படின்னு கனக்கையா சத்தம் போட்ட உடனே ஊரு ஜனங்க எல்லாருமே விளக்கு எடுத்துக்கிட்டு அங்க வந்தாங்க. அங்க மாட்டிக்கிட்டு இருக்கிற ரங்காவை பார்த்து எல்லாருமே சத்தம் போட்டு சிரிச்சாங்க. அட, இது நம்ம புத்தி இல்லாத திருடன் ரங்கா, என்ன செவுத்துலயே மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கா இவன் இப்படி. என்னவோ ரங்கா உள்ளேயும் போக முடியாம வெளியும் வர முடியாம செவுத்துல மாட்டிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு திருடனை என்னோட வாழ்க்கையில இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. பாத்தீங்களா, இந்த ரங்கா மறுபடியும் நம்ம ஊருக்குள்ளேயே திருட்டுத்தனம் செஞ்சு நம்ம கிட்டயே மாட்டிக்கிட்டு இருக்கான். இவனை இப்ப என்ன பண்றது அப்படி சொன்ன உடனே ரங்கா, ஐயையோ என்ன மன்னிச்சு விட்டுருங்க, இதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் திருடவும் வரமாட்டேன், எங்கேயும் திருட்டுத்தனத்துக்கும் போக மாட்டேன், தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் எங்கேயாவது போய் தூரமா பொழைச்சுக்கிறேன். இப்படி ரங்கா அந்த ஊருக்குள்ள புத்தி இல்லாத திருடன் அப்படிங்கிற பேரை எடுத்தான். பாட்டி பாட்டி, ஒரு தடவை வெளியே வாங்க. ஆ, இதோ வரேம்மா அப்படின்னு பாட்டி வீட்டுக்குள்ள இருந்து மாலதிய பார்க்க வெளியே வந்தாங்க. என்னம்மா, உனக்கு சமையல் செய்ய ஏதாவது உதவி செய்யணுமா? ஐயோ பாட்டி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. நீங்க டெய்லி துணி துவைக்கும் போது தண்ணிய வேஸ்ட் பண்றீங்கல்ல, அதுக்குதான் ஒரு யோசனைய சொல்லலான்னு வந்தேன். பாட்டி, நீங்க எப்பவுமே இந்த கிணறுகிட்ட தானே உக்காந்துக்கிட்டு துணியை துவைக்குவீங்க, இன்னில இருந்து நீங்க ஆத்துக்கு போய் தான் துணியை துவைக்கணும் அப்படின்னு சொல்லி சோப்ப நாலு பீஸ் ஆக்கி கையில கொடுத்து, இங்க பாருங்க பாட்டி, இந்த சின்ன துண்டுல நீங்க ஒரு வாரம் வரைக்கும் துணியை துவைக்கணும், இதுதான் சோப்பு அப்படின்னு மாலதி பாட்டி கையில சோப்பை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஐயோ கடவுளே, நான் போயும் போயும் இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பொண்ணு அவளோட பிஸ்னாரித்தனத்தினால சின்னோண்டு துண்டு சோப்ப குடுக்கற. இவ புருஷன்தான் ஒரு பிஸ்னாரி அப்படின்னு யோசிச்சா இவ அவனுக்கும் மேல போய் உக்காந்துருக்கா. போயும் போயும் இவகிட்ட வீட்டு பொறுப்ப ஒப்படைச்சிருக்காங்க. இன்னும் நான் என்னதான் பண்றதோ. இப்படி பாட்டி அந்த சின்ன சோப்பு எடுத்துக்கிட்டு துணியை துவைக்கிறதுக்காக போனாங்க. இந்த பக்கம் பாப்பைய விஷயத்துக்கு வர்றது அப்படின்னா, அந்த ஊருக்குள்ள ஒருத்தன் புது வண்டி வாங்கி எலுமிச்சம்பழ மாலை எல்லாம் போட்டு பூஜை பண்ண பாத்துக்கிட்டு இருந்தான். அத பார்த்த பாப்பையா, இந்த வண்டிக்கு எவ்வளவு நேரம்னு பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு அந்த வண்டிக்கு போட்ட எலுமிச்சம்பழ மாலைய பார்த்தான். அட, எப்படியாவது இந்த எலுமிச்சம்பழம் மாலைய தூக்கிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மெதுவா அங்க வந்து நின்னுக்கிட்டு எலுமிச்சம்பழ மாலையை எடுத்துக்கிட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி மறுபடியும் அதே இடத்துல வந்து ஒன்னும் தெரியாத மாதிரி நின்னுக்கிட்டான். ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் கேக்கட்டான். புது வண்டிக்கு பூஜை பண்ணும்போது எலுமிச்சம்பழம் மாலையை போடுவாங்க, ஆனா நீங்க அத போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு யோசனை வந்துச்சு. மாலை காணாம போனதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அடடே, ஆமாப்பா, நான் ஏதோ மறந்துட்டேன், இதோ இப்பயே போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அங்கிருந்து மறுபடியும் கடைக்கு போய் எலுமிச்சம்பழம் மாலையை கொண்டு வந்து கட்டுனான். உடனே வரும்போதே பூசணிக்காவையும் வாங்கிட்டு வந்தான். பூசணிக்காவை பார்த்த உடனே இப்படி இப்படி பாப்பையா அத கூட யாருக்குமே தெரியாம கொண்டு வந்து ஒளிச்சு வச்சிருந்தான். இந்த வண்டிக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. என்ன மாதிரி உங்க வண்டியை யாராவது தொட்டா அதுக்கப்புறம் எல்லாம் நல்லதுதான் நடக்கும். அப்படியா? அப்படின்னா இங்க யாருமே இல்லையே. அண்ணன், வீட்ல என் பொண்டாட்டி பாட்டி எல்லாம் இருக்காங்க. அவங்களையும் கூட்டிட்டு வந்து இங்க பூஜை செய்ய வைக்கணும்னா உங்களுக்கு செலவாகும். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நீங்க சாப்பாடு தான் வாங்கி கொடுக்கணும். சரிப்பா, நீ இங்கே இரு, நான் ஹோட்டலுக்கு போய் ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போய் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து அவன் கையில கொடுத்தாங்க. அண்ணே, இந்த சாப்பாட்டை என் பொண்டாட்டி பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு உங்க வண்டிக்கு எந்த ஒரு திருஷ்டியும் படக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டு வரேன். இப்படி பாப்பையா ஒரு கையில பூசணிக்கா, இன்னொரு கையில பேகு, கழுத்துல எலுமிச்சம்பழம் மாலைய போட்டுக்கிட்டு வீட்டுக்கு நடந்து வந்தான். பாட்டி துணி துவைச்சிட்டு அந்த வெயிலுக்கு சோர்வாயி வாசப்படியில உக்காந்து இருந்தாங்க. பாப்பையாவோட ரூபத்தை பார்த்து பயந்து போய் எந்திரிச்சு நின்னு ஆச்சரியப்பட்டு இப்படி கேட்டாங்க. டேய், என்னடா கழுத்துல எலுமிச்சம்பழம் மாலை, கையில பேகு, இன்னொரு கையில பூசணிக்காய், என்னடா இது? டீ, கோயிலுகிட்ட ஒருத்தர் புது வண்டி வாங்கிட்டு வந்து அதுக்கு திருஷ்டி எடுக்கலான்னு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சிருந்தாங்க. ஆனா நான் அவங்களுக்கே தெரியாம இது எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டேன். இன்னும் சாப்பாடா அவங்களுக்கு திருஷ்டி ஆக கூடாதுன்னு அவங்க வண்டிக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு இது எல்லாமே வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி, ஐயோ கடவுளே, நீயும் உன் பொண்டாட்டியும் பிஸ்னாரித்தனம் பண்றீங்களே, உங்க ரெண்டு பேருக்கும் பெரிய கும்பிடுடா சாமி. இப்படி பாட்டி அவனை திட்டிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து மாலதி வெளியே வந்தான். நடந்த விஷயத்த பத்தி பொண்டாட்டி கிட்ட சொன்னான். அப்பா, எவ்வளவு நல்ல வேலை செஞ்சிருக்கீங்கங்க. இன்னைக்கு நம்ம சமையலே செய்யறது வேண்டாம். இன்னைக்கு மட்டுமா, இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த எலுமிச்சம்பழல புளியோகரை செஞ்சு செஞ்சு குடு. ஏங்க, இந்த பிசுனாரி குணத்துல நீங்க என்னையே மிஞ்சிட்டீங்க. ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்துகிட்டே இருந்தா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல சமையலே செய்யறது வேண்டாம். டேய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீயும் உன் பிசுனாரித்தனமும். உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நீ நல்லா இருப்பேன்னு நினைச்சா இப்போ உனக்கு வந்தவ கூட உன் தலை மேலக்கு ஏறி நிக்கிறா. இவங்க ரெண்டு பேருக்கு பிசுனாரியா இருக்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர வேற எதுவுமே தெரியாது. தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு, ஐயோ இந்த சின்ன சோப்பால இவ்வளோ துணியை துவைக்க எப்படி முடியும்? இந்த சோப்புல எவ்வளோ துணியை துவைக்க முடியுமோன்னு எனக்கு தெரியல. இப்படி சாரதாம்மா பிஸ்னாரித்தனத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதாம்மாவோட தூரத்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்க. பாட்டி, எப்படி இருக்கீங்க பாட்டி? நல்லா இருக்கீங்களா? உங்க பேரனுக்கு சொல்லாம பேசாம கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதான் பாட்டி, உங்க பேரனை ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு தான் இவ்வளோ தூரம் வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்குள்ள இருந்த பாப்பையா சீக்கிரமா வெளியே வந்து, என்ன அத்தை உங்க ஊரு காத்து இன்னைக்கு எங்க வீட்டு பக்கம் வீசி இருக்கு? ஒண்ணு இல்லைங்க மாப்ள. ஒண்ணு இல்லப்பா மாப்ள, நீ எங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட. அதான் இப்போ நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். என்னவோ அத்தை, யாருகிட்டயுமே அதிகமா சொல்ல போல. எல்லாருமே இங்கே உக்காந்துக்குங்க, நான் போய் என் பொண்டாட்டிக்கிட்ட உங்களுக்காக ஸ்பெஷலா சமைக்க சொல்லிட்டு வரேன். பத்தி என்னோட பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே வந்திருக்காங்க. அதனால அதுக்காக அவங்களுக்கு வடை பாயசத்தோட சமையல செய். ஏங்க உங்களுக்கு ஏதாவது பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவளெல்லாம் செய்யணும்னா எவ்வளோ காசு வேணும்? மாலதி, செலவு அதிகமாகும்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் நீ ஒரு வேலை செய், கொஞ்ச நேரம் உக்காரு அப்படின்னு மாலதி கிட்ட சொன்ன உடனே அவளுக்கு எதுவுமே புரியல. உடனே பாட்டி வந்தாங்க. அட பரவாயில்லையே, இவன் திடீர்னு மாறி இருக்கான். இவனோட மாற்றத்துக்கு அது என்ன காரணம் ஆயிருக்க போது? இத்தனை பேருக்கு சமைச்சவைன்னு சொல்லிருக்கான். காலையில காலையில யாருகிட்ட தான் இவன் திட்டு வாங்கிட்டு வர போறானோ. பரவாயில்ல, பாப்பையாவோட பிஸ்னரித்தனம் போயிடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சமையல் எல்லாம் செஞ்சு வந்த சொந்தக்காரங்களுக்கு பரிமாறுனா. எல்லாருமே சாப்பிட்டாங்க. அப்போ பாப்பையா கையில அக்ஷத்த காலெல்லாம் கொண்டு வந்து அவங்க கையில கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னான். பெரியம்மா, பெரியப்பா, சித்தம்மா, சித்தப்பா, இங்க பாருங்க, உங்களுக்கு கல்யாணத்துக்கு போடுற மாதிரி தடபுடலா சாப்பாடு செஞ்சு போட்டிருக்கேன். இந்த அக்ஷத்தை காலை வாங்கிக்கிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, உங்களுக்கு கல்யாணத்துல போடுற மாதிரி வயிறு நிறைய சாப்பாடு போட்டிருக்கேன். அதனால நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போகணும். கொடுங்க கொடுங்க, எனக்கு பணத்தை கொடுங்க. பாப்பையா, பரவாயில்லையே, நீ காசுல வசூல் பண்ணாம விட மாட்ட போல. சரி, என்கிட்ட இருக்கிறது நூறு ரூபா தான், மிச்ச காசை உங்க மாமா கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் அப்போ அங்க வந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தாங்க. பெரியம்மா, பெரியப்பா, என்ன அப்படியே வந்து நின்னுகிட்டு இருக்கீங்க? ஆசீர்வாதம் பண்ணுங்க. இங்க பாருப்பா, என்கிட்ட இருக்கிறது இருநூறு ரூபா தான், மிச்ச காசை உங்க பெரியப்பா கிட்ட இருந்தா வாங்கிக்கோ. நான் இன்னும் கிளம்புறேன், எனக்கும் நேரமாச்சு அப்படின்னு பதில சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறேன்னு கிளம்பிட்டாங்க. பாப்பையாவோட பெரியப்பா மாமா என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தாங்க. மாமா, பெரியப்பா, அத்தையும் பெரியம்மாவும் எவ்வளவு காசு கொடுத்தாங்கன்னு நீங்களே பாத்தீங்க. ஐயோ பாப்பையா, இப்ப என் கையில எதுவுமே இல்லப்பா. நான் பஸ் சார்ஜுக்கு மட்டும்தான் காசை கொண்டு வந்தேன். ஆமாண்டா பாப்பையா, என்கிட்ட கூட பஸ் சார்ஜுக்கு மட்டும்தான் காசு இருக்குடா. பெரியப்பா, மாமா, பரவாயில்ல, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். இப்ப நான் கோயிலுக்கு தான் கிளம்புறேன். நீங்களும் எங்க கூட வாங்க, நானும் உங்க கூட வீடு வரைக்கும் வரேன். எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துருங்க, நானும் அப்படியே கிளம்பி கோயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிக்கிட்டு மாட்டு வண்டியில கிளம்பி வந்தான். அதுக்கப்புறம் எப்படியாவது பெரியப்பா வீட்டுல காசை வாங்கிக்கிட்டு என் வீட்டுக்கு போலாம் வா. இப்படி எல்லாரும் பெரியப்பா வீட்டுக்கு மாட்டு வண்டியிலே போய் காசை வாங்குனாங்க. இதுதான் சரியான நேரம்னு யோசிச்ச பாப்பையா அங்கிருந்து ஓடி போயிட்டான். மாலதி, என் மாமா இங்கிருந்து தப்பிச்சுக்கிட்டாரு, எந்த பக்கம் போனாலும் அவர்கிட்ட காசு வசூல் பண்ணாம விடமாட்டேன் அப்படின்னு அவங்க சித்தப்பா வர வரைக்கும் அவங்க வீட்டாண்டிய உக்காந்து அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க கையில இருந்து காசை வசூல் பண்ணிக்கிட்டு ஊருக்கு திரும்பி போனான்.